Welcome to another episode of Vibe with Karthik. இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப நாளாக வந்து எடுக்கணும்னு நினச்ச ஒரு வீடியோ, எடுக்கிறதுக்கான டைம் வரல. பட் இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு தான் வந்து தூங்கணும் அப்படின்றதுக்காக சுச்சுவேஷன். Because ஒரு நாளைக்கு ஒரு டிஎம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து மெசேஜ் வருது அப்படின்னா அதில் வந்து ஒரு எட்டு மெசேஜ் இதை பற்றி தான் இருக்கும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, how to get a job in Dubai. எனக்கு தெரிஞ்சு வந்ததுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸாக இங்கன்னு இல்லை, இந்தியாவில் சரி யாரை பார்த்தாலும் சரி என்கிட்ட கேட்குற ஃபர்ஸ்ட் கொஷின் எப்படி இருக்கும்னா, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி அங்கே போனீங்க, எப்படி எங்களால் அங்கே வர முடியும், என்ன கைட்லைன்ஸ் தர முடியுமா அப்படின்றது தான். சி நான் வந்து ஒரு நான் ஐடி பர்சன். நான் ஒர்க் பண்ணுற ஃபீல்டு வந்து கம்ப்ளீட்டாக வேறு. ஸோ அது நிறைய பேருக்கு இந்தியாவில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஐ மீன் இந்தியாவில் இருக்குது, பட் அந்தளவுக்கு எக்ஸ்போஜர் இருக்கா அப்படின்னு தெரியல, அந்தளவுக்கு ஸ்கோப் இருக்கானும் வந்து அந்தளவுக்கு தெரியல. பட் இங்கே அதுக்கு வந்து பெரிய ஸ்கோப் இருக்குது. ஸோ அதை தான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். Because நிறைய பேருக்கு ஐடி ரிலேட்டடான ஒர்க்ஸ் தெரியும். மோஸ்ட்லி நம்ம இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் ஐடியில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், இந்தியாலையும் சரி. இங்கே எனக்கு கேட்குறவங்களும் வந்து ஐடி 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 என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், எப்படி இங்கே புஷ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. பட் என் சைட்லேருந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், இதுக்கான ஸ்கோப் என்ன, இங்கே வரணும் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத தான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வந்திருக்கேன். நான் அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கேங் மொத்தமுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுற ஃபீல்டே வந்து கம்ப்ளீட்டாக வேறு, நான் I T sector, which is facility மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்தியாவில் நிறைய பேருக்கு தெரியும். எம்இபி which is ஒரு பில்டிங்கோட மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், இதோட மொத்த ஃபெசிலிட்டிஸையும் மெயின்டைன் பண்ணுற ஒரு ஃபீல்டில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். நான் படித்தது கோயம்புத்தூரில் இருக்க Kumaraguru college of technology. First first எனக்கு வந்து காலேஜ்லேயே வந்து கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் மூலியமாக தான் வந்து நாங்கள் துபாய் வந்தோம். Which is எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. துபாயிலேருந்து ஒரு கம்பெனி டேரெக்டாக வந்து எங்களை ஹையர் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து it's like an on field training. ஒரு three years we were on ground. மூணு வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங், என்ன இந்த ஃபீல்ட்னா என்ன, எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன சிஸ்டம் இருக்குது துபாயில், ஸோ இது எல்லாத்துக்குமே எக்ஸ்போஜர் கொடுத்து தென் அவங்களே வந்து ஒரு ஒரு டெசிக்னேஷன்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு இன்டர்வியூ இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸில் தான் எங்கள் நாங்கள் எல்லாருமே இங்கே வந்தோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, ப்ரோ எங்களுக்கு ஐடியில் வரணும், ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்குமா ரெஃபரன்ஸ் இருக்குமா அப்படின்ட்டு, அண்ட் எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. So I just give a ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், because நான் ஒரு எயிட் இயர்ஸ் இருந்திருக்கேன், அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணோன்னா மேபி ஒரு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல. பட் யாருக்காவது இந்த ஃபீல்டு எடுக்கணும், இல்லை இதுக்கான ஸ்கோப் இவ்வளோ இருக்கா, இவ்வளோ சேலரிஸ் வருமா அப்படின்றதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பெரிய வேகான ஒரு டாப்பிக்காக இருக்க போது ரொம்ப போரிங்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் எனக்கு டெய்லி ஒரு மெசேஜஸ் வருது. ஸோ அதுக்காக வந்து I thought இந்த ஒரு வீடியோ பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போ யார் வேணும்னாலும் அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, இதுதான் துபாயில் ஃபாலோ பண்ணுற ப்ராசஸ்னு உங்களுக்கும் தெரியும். அதுக்காக தான் வந்து ஷூட் பண்ணுற வீடியோ.
I T, first of all I T ரிலேட்டடான கொஷின்ஸ் ஏதாவது இருந்தது உங்களுக்கு அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து he's working as mobile application developer. I T ரிலேட்டடாக சில, because நாங்கள் எங்கள் ஃபீல்டு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஃபீல்டு, நான் சொன்னேன்ல அந்த ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட், கம்யூனிட்டி மேனேஜ்மெண்ட் அந்த சைடில் இருக்கும். ஸோ எங்களுக்கு ஐடி ரிலேட்டடாக தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான், மேபி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தெரியும். ஸோ அதுக்கான நாலேஜ் எங்களுக்கு அந்தளவுக்கு கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா you can directly ask them. என் தங்கச்சி வந்து ஐடியில் தான் இப்போ ஒர்க் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கா. அதுக்கான ப்ராசஸ் ஃபுல்லாமே வந்து அவங்க சேனலில் அடிக்கடி போடுவாங்க, ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். ப்ரோ எப்படி வர்றது, Job விட்டுட்டு டேரெக்டாக இங்கே வந்து சர்ச் பண்ணலாமா, இல்லை வந்து அங்கேருந்தே ஏதாவது ரெஃபரல்ஸ், ஐ மீன் ஏதாவது ஆன்லைன் போர்ட்டலில் சர்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அக்ராஸ் எயிட் இயர்ஸ் நான் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து இந்தியாவிலேருந்து டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணி வந்ததை நானே கேட்டிருக்கேன். Which is LinkedIn மூலயமா, ஃபார் ஐடி எம்ப்ளாயிஸ் சொல்கிறேன், லிங்க்டின் மூலமாக, நௌக்ரி கல்ஃப், சில வெப்சைட்ஸ் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியும், பட் ஸ்டில் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு லிங்க்டின் ஆஸ் யூஷுவல், அதில் வந்து அதே மாதிரி நௌக்ரி கல்ஃப், இண்டீட், அதுக்கப்புறம் பயூத், டுபிசல், இந்த மாதிரி சில வெப்சைட் போர்ட்டல்ஸ்லாம் இருக்குது Dubai-ல. ஸோ அதெல்லாம் நம்ம இந்தியாவிலேருந்து ட்ரை பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரையும் இந்தியாவிலேருந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, there are people, இங்கே நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க இந்தியாவிலேருந்து டேரெக்டாக Job ஆஃபர் வாங்கிட்டு வந்து. எனக்கு தெரிஞ்சவங்களே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. So yes, there are chances of இங்கே வர்றதுக்கு இந்தியாவிலேருந்தே அப்ளை பண்ணி. பட் எயிட்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிட் விசா எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒர்க் தேடுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான மெத்தடு இங்கே போயிட்டுருக்கிறது. இத்தனை வருஷத்தில் நான் பார்த்ததில்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, வேலை வாங்கியிருக்காங்க, வேலை கிடைக்காம போயிருக்காங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன், இது நிறைய பேருக்கு கிளிக் ஆகலாம். இப்போ மாப்பிள்ளை வந்ததும் சரி, இப்போ மோனி வந்திருக்கிறதும் சரி, அவங்க வந்து இந்தியாவில் அவங்க பார்த்துட்டு இருந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு விசிட் விசாவில் வந்து தான் வந்து ஒர்க் தேடினாங்க. Because immediate ஜாயினிக்கு இங்கே ஒரு வேல்யூ இருக்குது. ஓகே, நீங்கள் இமீடியட்டாக இருக்கீங்களா, எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ஓப்பனிங்கில் இருக்குது, ஸோ அதனால் வந்து இமீடியட்டான ஜாயின்ன்றனால அவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இல்லை நோட்டீஸ் பீரியடில் இருக்கோம் அப்படின்னா எல்லா கம்பெனிஸும் அது ப்ரிஃபர் பண்ணுறது தான். என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு வந்து இங்கே ஒர்க் தேடுறது தான் வந்து கரெக்டான மெத்தட். பட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான பேக்கப் பிளான் ரெடியாக இருக்கணும் உங்கள்கிட்ட. உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குது, இல்லை உங்களை நம்பி வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது, டிபெண்டன்ஸ் நிறைய இருக்குது. என்னால் வந்து இப்போது சப்போஸ் இப்போ நம்ம விசிட் விசா எடுத்துகிட்டு வரோம், ஃபர்ஸ்ட் விசாவில் வேலை கிடைக்கல, செகண்ட் விசா போட முடியும், போட்டாலும் செகண்ட் விசாலையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குன்னா which is four months நம்மளால் சேல்ரி இல்லாமல் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா, நமக்கு இருக்க லோன்ஸ் அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேல்குலேஷன் நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கணும். அதுக்கான ஒர்க் அவுட் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒரு போல்டு கால் எடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நானாக இருந்தாலும் சரி, இப்போ நான் வந்து எனக்கு காலேஜில் பிளேஸ்மெண்ட் கிடைக்கல அப்படின்னா துபாய் நான் யோசிச்சிருப்பானான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நமக்கு இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேறு.
இஎம்ஐஸ் இருக்கும் மாதம், நம்மளை நம்பி இப்போ தங்கச்சி படிச்சுட்டு இருந்தால் காலேஜ் ஃபீஸ் கட்டணும். ஸோ இதெல்லாத்தையும் வச்சுட்டு என்னால் வந்து ஒரு வீசா எடுத்து இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் தங்கி வேலை தேடி அந்த ரெண்டு மாதம் சம்பளம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ஸோ சப்போஸ் நான் வந்து வந்திருப்பேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சப்போஸ் சிலருக்கு வந்து இல்லை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஆப்பர்ச்சுனிட்டி சர்ச் பண்ணணும், மார்க்கெட் நல்லா இருக்கீங்க அப்படின்னு தோணுனவங்களுக்கு yes I have some financial stability, என்னை நம்பி என் ஃபேமிலி இல்லை அப்படின்னு தோன்றவங்க கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா Dubai is a better place. Because நிறைய பேருக்கு தெரிய தெரிஞ்ச விஷயந்தான், இங்கே வந்து நம்ம சேலரிக்கு டேக்ஸ் கிடையாது. நம்ம என்ன வாங்குகிறோமோ அது அப்படியே வந்து நம்ம கைக்கு வரும். மேபி ஃப்யூச்சரில் வரலாம், பட் இப்போதைக்கு சேலரிக்கு டேக்ஸ் கிடையாது. சேஃப்டி ரொம்ப நல்லாயிருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது இங்கே. ஸோ யாருக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது, என்னால் வந்து ஒரு four months maybe six months வந்து சேல்ரி இல்லை எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா போதும்னு நினைக்கிறவங்க தைரியமாக வரலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ எங்கள் ஃபேமிலியும் கஷ்டத்தில் இருக்குது, நாங்களும் வந்து எப்படியாவது துபாய் வரணும், ஒர்க் போகணுன்னு ஆசைப்பட்றோம், எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணணுன்ட்டு இருக்குது, பட் ஸ்டில் எப்படி சொல்கிறது, துபாய் பொறுத்த வரையும் மெயினான மெயினான ஒரு விஷயம் ரெஃபரன்ஸ். ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஜாப் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. கண்டிப்பாக கிடைக்கும், பட் எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ், கிரெடிட் கார்டு, ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்ஸில் கிடைக்கும். நம்ம கோர்லேயோ நம்ம எதிர்பார்த்துட்டு வர ஃபீல்ட்லேயோ வந்து ரெஃபரன்ஸ் இல்லாமல் இங்கே ஒரு ப்ரொஃபைல் மூவ் ஆகுறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அது துபாயில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும். அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து ரெஃபரன்ஸ் கேட்கும் போதும் எங்களால் யார்கிட்டையும் கொடுக்க முடியாது. Because நாங்கள் ஒர்க் பண்ணுற ஃபீல்டு வேறு, நீங்கள் கேட்குற ஒரு பொசிஷன் வேறையாக இருக்கும், எங்களால் அவ்வளோ சீக்கிரம் ரெஃபர் பண்ண முடியாது. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் ப்ரோ நான் விசிட் விசா எடுத்துகிட்டு வரேன், எப்படியா வேலை கிடச்சிரும்ல. அன்டில் அன்லெஸ் நமக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆர் ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒரு ஃபினான்ஷியல் பிளான், ஒரு பேக்கப் பிளான் இல்லைனா இது ஒரு பெரிய ரிஸ்க்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் விசிட் விசா எடுத்துகிட்டு வந்தான், அங்கேருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தான். அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணியுமே அவனுக்கு வேலை கிடைக்கல. ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் அவன் கையிலேருந்து போச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு போய் மறுபடியும் ஒரு சின்ன ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இருந்த வே நல்ல வேலையும் விட்டான். இங்கே வந்தான், இங்கேயும் வேலை கிடைக்கல. அவனுக்கு அந்த டூ லேக்ஸ்ன்றது பெரிய ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு, அது லாஸ் ஆச்சு. இந்தியாவில் போய் மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ், ஐ மீன் எப்படி சொல்கிறது, ப்ரொபேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், வேலை த வேலை கிடைக்கிறதுக்கு அவனு ஒரு மறுபடியும் ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பிளான் இல்லாமல் வந்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ரிஸ்க் எடுக்க போகிறேன், நம்ம மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் தாராளமாக எடுக்கணும் அப்படின்னா எஸ் கண்டிப்பாக எடுக்கலாம். Because அந்த ஒரு ரிஸ்க் தான் வந்து நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணணுன்னுவாங்கல்ல. எனக்கு அப்படி தான் நடந்தது. எனக்கு காலேஜ் படிக்கும் போதே வந்து ரெண்டு ஆஃபர் கிடச்சிது. ஒன்று வந்து துபாய் வர்றது, இன்னொன்று வந்து சிடிஎஸில் வேலை கிடச்சிது. எனக்கு கோடிங் அந்தளவுக்கு வராது.
அந்த டைமில் வந்து நான் என் ஃபேமிலி எல்லோரும் கூடயும் இருக்கணும்னு நான் யோசித்ததை தாண்டி எங்கள் அப்பாவோட ஆசை என்னென்னா நான் துபாய் போகணும் அப்படின்றது. ஏன்னா அண்ட் என் பேக் எண்டில் இன்னொன்று ஓடுனது என்னென்னா, இங்கே வந்தால் நிறைய நம்ம கமிட்மெண்ட்ஸ்லாம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டும் வந்து எனக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. அதனால தான் நான் இந்தியாவில் கிடச்ச ஆஃபரையும் வேணான்னு சொல்லிட்டு துபாய் வந்ததுக்கான ரீசன். அந்த ஒரு ரிஸ்க்கு வந்து என் லைஃப்பில் நான் எடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் ஒரு எனக்கு கொடுத்துருக்கு. எஸ், நான் சில விஷயங்களை இழந்திருக்கேன், பட் அதை தாண்டி அவங்களுக்கு நிறைய விஷயம் என்னால் கொடுக்க முடியறதுக்கான ரீசன் என்னென்னா நான் துபாய் வந்ததுக்கு காரணம் தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வரீங்க அப்படின்ற பிளான் இருந்ததுன்னா மேக் ஷூர் ஒரு நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கான சேவிங்ஸ் நம்ம இல்லைனாலும் நம்ம சம்பளம் அந்த சேவிங்ஸ் வந்து நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கும், நமக்கான கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிரும் அப்படின்னு இருக்கவங்க தைரியமாக விசிட் விசா எடுத்துகிட்டு வரலாம். வர வர்றதுக்கு முன்னாடி சில பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற டொமைன் அப்படின்னா அந்த டொமைனில் இங்கே யார் இருக்கா, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சிருக்கா. நிறைய பேருக்கு இப்போ வந்து எவ்ரி திங் is accessible. நமக்கு வந்து சாட் ஜிபிடி இருக்குது, லிங்க்டின் இருக்குது, ஹெச்ஆர்ஸ் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பேக்ரவுண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பிளானோடு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒர்க் அப்படின்னா துபாய் மட்டும்தான் தெரியுது. துபாயை தாண்டி நிறைய ஊர் இருக்குது. இந்த யூஏஇன்றதே ஒரு ஏழு ஊர் சேர்ந்தது தான் யூஏஇ. அதில் அபுதாபி, ஷார்ஜா, உம்முல் கைம், ஃபுஜைரா, இந்த மாதிரி நிறைய எமிரேட்ஸ் இருக்குது. ஸோ துபாய்னா துபாய் மட்டும் சர்ச் பண்ணாதீங்க, பக்கத்தில் இருக்க எமிரேட்ஸ்லேயும் ஏதாவது ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்கான்னு பார்க்க பாருங்கள். Because இப்போ என் ஒய்ஃபே வந்து அபுதாபியில் தான் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு துபாய் மட்டும்தான் தெரியுது. அதை தாண்டி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் தேடுற செக்டர் அபுதாபியில் இருக்கான்னு பாருங்கள், ஷார்ஜாவில் இருக்கான்னு பாருங்கள், ஃபில்டர் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா வந்து இப்போ வந்து ஆல்ரெடி துபாய் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ஆல்ரெடி வளர்ந்த ஒரு நாடு. இதுக்கப்புறம் இன்னும் இவங்க என்ஹான்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் சவுதி அரேபியா இப்போ வந்து ஒரு பூம் ஆக போகிற ஒரு நாடு. அங்கே ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பனிங் இருக்குது. அவங்க நிறைய புது புது ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னா துபாய் துபாய் துபாய்ன்னு மட்டும் பார்க்காம சுற்றி இருக்க நாடு, மிடில் ஈஸ்டில் ஏகப்பட்ட நாடு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஓப்பனிங் இருக்கும். அண்ட் நெட்ஒர்க்கிங் கான்டாக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப பெரிய விஷயம் இந்த ஊரை பொறுத்த வரையும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, ஸ்கூல் சீனியர் இருக்கலாம், இல்லை காலேஜ் சீனியர் இருக்கலாம். ஏதாவது ஒரு கான்டாக்ட் பிடிச்சி அந்த டீட்டெயில்ஸ் கேளுங்க. ப்ரோ எப்படி இருக்கும், வரலாமா, அந்த கம்பெனிஸ் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அந்த கம்பெனிஸில் யாராவது ஒருத்தர்கிட்ட பேசி பேசி பாருங்கள். ஓப்பனிங்ஸ் இருக்குமா, எந்த டைம் வந்தால் கரெக்டாக இருக்கும். Because இங்கே வந்து ரமதான் சீசன்லாம் வந்து ஹையரிங் ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பேக்ரவுண்ட் ஒர்க்கையும் பண்ணிட்டதுக்கப்புறம் அப்ராட் பிளான் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் என்கிட்ட வந்து ரெஃபரன்ஸ் கேட்குறீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணுற ஃபீல்டு கம்ப்ளீட்டாக வேறு. அதை பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு யோசித்தேன். ஸோ என்னோடய ஃபீல்டு பொறுத்த வரையும் நம்ம ஊர்லேயே வந்து நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வந்து இந்த சர்டிஃபிகேஷன் பண்ணுறாங்க.
எம்இபி சர்டிஃபிகேஷன் சொல்லுவோம், இல்லைனா ஹெச்வேக். இங்கே வந்து எல்லாமே சென்ட்ரலைஸ்டு கூலிங் சிஸ்டம் தான் இருக்கும். சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி mechanical, electrical, plumbing certification, H V A C certifications, இந்த மாதிரி அப்புறம் கேட் ரிலேட்டடான சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோடய ஃபீல்டில் வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்கள். ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட், கம்யூனிட்டி மேனேஜ்மெண்ட். நான் இப்போ இருக்கிறது வந்து கம்யூனிட்டி மேனேஜ்மெண்ட்டில், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டில். நான் வந்து ஒரு லாஸ்ட் இயர் வந்து ஒரு சின்ன சேஞ்ச், அந்த ஃபீல்ட்லேருந்து வேறு ஒரு ஃபீல்டுக்கு ஜம்ப் ஆனேன். ஸோ இப்போ நான் ஒர்க் பண்ணிருக்க ஃபீல்டு கம்ப்ளீட்டாக வேறு. அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் இருக்காங்க. இதுக்கான ஸ்கோப் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். அண்ட் நிறைய இன்டர்வியூஸ் வந்து இந்தியாவில் இங்கேருந்து வந்து கம்பெனிஸ்லாம் ரெக்ரூட் பண்ணிட்டு வருவாங்க. அண்ட் எடுத்த உடனே வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றது என்னென்னா, டேரெக்டாக வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்ற ஒரு சேல்ரி எங்கள் ஃபீல்டுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஜாயின் பண்ணும்போது என்னோடய சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா thousand eight hundred dirhams, twelve hours duty, monthly வந்து ரெண்டு லீவ் தான் இருக்கும். ஆமாம், ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தான் ஒரு லீவ் தருவாங்க. ஏன்னா ஓவர் டைம் பார்த்தா தான் காசு இங்கே எங்களுக்கு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு மூணு வருஷம் என்னோடய சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து ஓவர் டைம்லாம் சேர்த்து two thousand five hundred dirhams வரும். Which is நம்ம ஊர் காசு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அந்த டைமில் ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு மூணு வருஷம் என்னோடய சேல்ரி அவ்வளோதான். பட் அதுக்கப்புறம் கிராஜுவலான க்ரோஸ் க்ரோத் கண்டிப்பாக இருக்கும். ஓவர் the time ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கான சேல்ரி கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் இருக்கும். சில பேர் வந்து என் கூடவே வந்தாங்க, என் காலேஜ்லேருந்தே சிலர்லாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அந்த ஒரு ஒன் மந்த் அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது இங்கே இருக்க. ஏன்னா நம்ம ஊரில் ஜாலியாக இருந்திருப்போம், நம்ம சுற்றி அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. எனக்கு இப்போ தான் அந்த கேங்கெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மீட் பண்ணி அடிக்கடி பேசுகிறதா இருக்கட்டும் சரி. ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே மீட் பண்ண முடியாது. ஏன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு கேம்பில் இருப்போம். ஸோ அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் அந்த அந்த ப்ரெஷரையும் சரி அந்த தனிமையும் சரி ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து இருக்க லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு சில கமெண்ட்ஸும் நான் பார்ப்பேன், அவனுக்கு என்னடா துபாயில் ஜாலியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அப்ராடில் இருக்க எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு கமெண்ட் தான், அவனுக்கு என்ன அங்கே ஜாலியாக இருக்கான் அப்படின்ட்டு. அது வந்து உங்களுக்கு அதான் நான் முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நான் என்ன ஹாப்பியாக காமிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் தான் காமிக்கிறேன். Because already நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் அது இதுன்னு எல்லார் லைஃப்லேயும் ஓடிட்டுருக்கோம். நானும் என்னோடய கஷ்டங்களெல்லாம் சொல்லி உங்களை போர் அடிக்கக்கூடாதுன்றனால தான் என்னோடய சேட் பார்ட் அவ்வளோவா நான் காமிக்க மாட்டேன் என்னோடய வீடியோஸில் எதுவுமே. அண்ட் கடவுள் புண்ணியத்தில் இப்போ எல்லோரும் ஹாப்பியாக இருக்கும், அது கண்டிப்பாக அப்படியே தொடரணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஸ்டில் எல்லாருக்குமே இருக்க பிரச்சனைகள் எங்கள் லைஃப்லேயும் இருக்கும். மெயினாக நான் கல்ஃபில் நிறைய கஷ்டப்படுறதெல்லாம் காமிக்கக்கூடாதுன்றதுக்கு ரீசன் என்னென்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான், நெகட்டிவிட்டியாகவே இருக்க வேணாம் அப்படின்ற என்னோடய ஒரு தாட் ப்ராசஸே வந்து சரி ஹாப்பியாக இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, அண்ட் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணால் உங்களுக்கும் அந்த ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் ஆகுன்ற ஒரு காரணம் தான். பட் அதை பார்த்துட்டு சிலர் வந்து என்கிட்ட துபாயில் வந்தால் இப்படியெல்லாம் ஆயிடலாம், உனக்கு என்ன அங்கே போய் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே, நான் வந்து எட்டு வருஷமாக இருக்கேன், நான் மட்டும் இல்லை நிறைய பேர் என்னென்ன ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்கோன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன அப்படின்னா அந்த ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான டைமில் அதுக்கான ரிவார்ட் கண்டிப்பாக இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு தனி வீடியோ நான் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு மேபி எல்லாத்தையும் கேதர் பண்ணி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் இந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க, என்ன ஒர்க் நேச்சர் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நான் மேபி அடுத்த வீடியோ ஏதாவது சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஜாப் அப்டேட்ஸ்க்காக என்னோடய ப்ராட்காஸ்ட் கொஞ்சம் ஆக்டிவாக வைக்கலான்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு சில அப்டேட்ஸ் வரும், அதை நான் வேணால் அதில் போடுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வந்து கிடைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெஃபரன்ஸ் கேட்குறீங்க. நான் ஒர்க் பண்ணுற ஃபீல்டில் கண்டிப்பாக ஏதாவது ஓப்பனிங் வந்தது அப்படின்னா நான் என் எங்களோட குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்க ஃபீல்டு வேறு, ஐடி ரிலேட்டடாக கண்டிப்பாக எனக்கு வந்து அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி இருக்க எல்லாருமே வேறு ஒரே ஃபீல்டு, எங்களுக்குள்ளே ஓப்பனிங்ஸ் வரும், அதை நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். Thank you for வாட்சிங். I know நான் மட்டும்தான் இருக்கேன், ஒரு மாதிரி வேகான ஒரு டாப்பிக்காக தான் இருந்திருக்கும். ரொம்ப நாளாக மனசில் வச்சுட்டு இருந்த வீடியோ இது. See you in another episode. Bye bye.